என்ன குண்டச்சி பரபரப்பா இருக்கா?
ஏங்க, நானும் முப்பாத்தாலும் பொண்ணு வீடு வரைக்கும் போயிட்டு வரோம். வீட்ல எந்த வேலையும் கிடையாது. சாப்பிட்டுட்டு வீட்டை பத்திரமா பாத்துக்கோங்க.
பொண்ணு வீட்டுக்கு போறியா? எந்த பொண்ணு வீட்டுக்கு போறீங்க?
அதான் muppatha தம்பிக்கு பொண்ணு பாத்துருக்கோம்ல, அவங்க வீடு வரைக்கும் போயிட்டு வரோம். நகை நட்டுலாம் அன்னைக்கு பேசிட்டு வந்தோம். அவங்களே எடுத்துட்டாங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரலான்னு தான் போறோமாக்கோ.
ஏ வாயை வச்சுட்டு ரெண்டு பேரும் வீட்டுல இருங்க. நீங்க போய் நடக்க வேண்டிய கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க.
நாங்க எதுக்குங்க கல்யாணத்தை நிறுத்த போறோம்? எப்படி கல்யாண வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு பாத்துட்டு வரோம். ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறாங்க எல்லாரும்.
ஏ இங்க வாருடி, கல்யாண விஷயம் எடுத்தவங்க நீ எதையாவது பண்ணி வச்சிடாதீங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
போகும்போது தடங்களா சொல்லாதீங்க. நாங்க போயிட்டு வர வீடு பாத்துக்கோங்க.
ஏ நில்லடி,
அட உங்களோட பேசுறதுக்கு நேரமே கிடையாதுக்கும், நிறைய வேலை கிடக்குது.
அப்படி என்னங்க மேடம் வேலை பார்க்க போறீங்க? ஏய் பாத்திரத்தை நான் கழுவிட்டு இருக்கிறேன்டி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற நீயே?
மாமா, தலைக்கு மேல கல்யாண வேலை இருக்குது. எங்க அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. என் தம்பிக்கு பொண்ணு பாத்துருக்கோம்ல, அவங்க வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நகையெல்லாம் எடுத்தாச்சா புடவையெல்லாம் எடுத்தாச்சான்னு போய் கேட்க வேண்டாமா? அதான் நானுமே குஷ்பக்காவும் போலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏய் நீயும் குஷ்பக்காவும் போறீங்களா? ஏழரை கிளப்பிட்டு வந்துருவீங்கடி. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீயே உன் வேலையை மட்டும் பாரு.
இங்க வாங்க மாமா, நடக்க போதே தம்பி கல்யாணமாக்கும், அதுல எந்த குறையும் நடக்கூடாது. அதனால பொண்ணு வீட்டுல போய் உண்டு இல்லைன்னு கேட்டு வந்துடுறேன். அவங்களும் மச மசன்னு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
muppatha சொல்றத கேளு, பேசாட்ல நீ வீட்டுல இரு, நான் பாத்துக்கிறேன்.
உங்க வேட்டையெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா? நீங்களாம் அப்படியே நோகாம உட்காந்துட்டு இருப்பீங்க. உங்க தம்பி கல்யாணம்னா பரபரப்பா வேலை வைப்பீங்க. என்ற தம்பி கல்யாணம் தானே, அதனால ஊரை போட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க.
ஊரை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறோமா? ஏய் பொண்ணு பாத்துட்டு வந்து நாலு நாள் தானடி ஆச்சு, அவங்க சொல்ல அனுப்பினாதான் நம்ம போய் மற்ற வேலையை பார்க்க முடியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க மாமா. பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு, என் தம்பிக்கு பிடிச்சி போச்சு. அவங்க வீட்டுல என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க போய் கேட்டாதான் முடிவு தெரியும்.
ஏய் நாமளா வழுக்க டைமா போய் கேட்டோம்னா அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்கடி. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நம்ம மற்ற வேலையை பார்ப்போம்.
மாமா நீங்க பேசாட்டுல இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நானும் குஷ்பக்காவோ அப்படியே சும்மா போற மாதிரி போயிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு வரோம். அப்புறம் இன்னைக்கு மேக்கப்போட பார்த்தோம். இன்னைக்கு மேக்கப் இல்லாம பார்த்தா அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னு தெரியுமாக்கு.
ஏதோ ஒரு ஏழரை கூட்ட போற, போ போ போய் கூட்டு. ஒன்றரை தம்பி கல்யாணம் தானே, எனக்கு என்ன பிரச்சனை?
போகும்போது எதாவது சொல்லாதீங்க, அபசகனம் முடிச்ச மாதிரி. நான் வர்றதுக்குள்ள எல்லா பதத்தையும் கழுவி நீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி வைங்க. எல்லாம் இந்த நேர கொடுமை, எல்லா வேலையும் நாமளே பார்க்க வேண்டியதா இருக்குது.
வேலை பாக்குறாளா? இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். வீட்டு வேலை மொத்தத்தையும் தலையில கட்டிட்டு போறா. என்னமோ இவ வேலை பாக்குற மாதிரி இவளுக்கு தோணுது. இந்த வீட்டுல புருஷன் யாரு பொண்டாட்டி யாருன்னே தெரிய மாட்டேங்குது.
புஷ்பக்கா, இன்னும் நீ என்னதான் பண்ணிட்டு இருக்கிற? கிளம்புனியே இல்லையா? இந்த வரண்டி muppatha, கிளம்பிட்டேன். கிளம்ப இந்த வீட்ல இருக்கிறவங்கள சமாளிச்சு விட்டுட்டு வர்றது பெரிய வேலையா இருக்குது. வீட்ல என்ன கை குழந்தையாக்க வச்சிருக்கிற? எந்த சின்ன பசங்களே நான் விட்டுட்டு வர்றேன், நீ என்னமோ பெருசா பில்டப் குடுக்குற. கை குழந்தையா இருந்தா கூட பரவாயில்லடி, எனக்கு உருசா ஒருத்தர் இருக்கிறானே, அவன் பத்து குழந்தைக்கு சமானம். நொய்ய நொய்யன்னு நாலு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாப்ல. அவரை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இன்னைக்குன்னு பார்த்து எங்கேயும் முகம் வீட்லயே உட்காந்துட்டு இருக்கிறாப்ல. சரி வாக்கா போலாம். எங்க போறீங்க நீ விட்டுட்டு? அடி ஒண்ணுமில்ல, muppatha தம்பிக்கு பொண்ணு பார்த்தோம்ல, அந்த புள்ள வீட்டுக்கு போய் கல்யாண வேலை ஆரம்பிக்கிறாங்களா இல்லையான்னு கேட்டுட்டு வரலான்னு போறோம்.
ஏன் muppatha, இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்றது இல்ல? அட உமா, பொண்ணு பாத்துட்டு வரும்போது சொல்லிட்டு தானே போனோம், உன்னையும் கூட்டிட்டு தானே போனோம், என்னமோ ஒண்ணுமே தெரியாதவோட பேசிட்டு இருக்கற. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப நானும் வருவேன். எனக்கு மத்தியானம் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. இவ ஒருத்தி சோறு சோறு சோறுன்னு. ஏய், கல்யாண வேலையா போயிட்டு இருக்கிற சோறு சோறுங்கற. என் வீட்டுல சோறாக்கி வச்சிருக்கிற, தின்னு போட்டு வீட்ல இரு. நாங்க போய் முக்கியமான வேலையா முடிச்சிட்டு வந்துடுறோம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நானும் வருவேன். ஏடி, இவ விடுறாப்புல தெரியல, இவளையும் கூட்டிட்டு போயிருவோமா? சரிக்கா, பஸ் தானே, போலாம் வாங்க.
என்னை ஒரு மனுஷியா கூட இந்த காலனியில மதிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அட நெடுவாளி, ரொம்ப நாள் ஆச்சு பொண்ணு பாக்குற அன்னைக்கு வந்த, அதுக்கப்புறம் ஆளையவே காணோம்.
எங்க உங்களுக்கு என்னையில கண்ணுல தான் தெரியவே மாட்டேங்குதே.
என்ன பண்றது நெடுவாளி, நீ தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற, உன்னையெல்லாம் நான் கூப்பிட முடியுமா? அதுக்கு தான் இருக்கிற கேரக்டருங்களை வச்சே சமாளிச்சிட்டு இருக்கிறேன். சரி சரி, என்ன இன்னைக்கு வீட்ல இருக்க போல?
ஆமாக்கா, இனி நானும் வீட்டுல தான் இருக்க போறேன், எந்த வேலையும் இல்ல. ஆமா, எல்லாரும் எங்க கிளம்பிட்டீங்க?
அது ஒண்ணுமில்ல நெடுவாளி, எனக்கு தம்பிக்கு பொண்ணு பார்த்தோம்ல, அந்த வீட்டுல போய் கல்யாணம் ஆரம்பிக்கிறாங்களா இல்லன்னு கேட்கலான்னு போறோம். நீயும் வரியா?
நானும் வெட்டியா தான் இருக்கிறேன், வாங்க வாங்க போலாம்.
சரி வாங்க, எல்லாருமா போவோம்.
ஏங்கண்ணா இவளுங்கெல்லாம் ஒன்னா போறாளுங்களே, இது விளங்குமா?
இவனுங்க நாலு பேரும் சேர்ந்தாலே இந்த காலனியே தலைகீழ போயிடும். இவனுங்க சேர்ந்து ஒரு கல்யாணம் நடத்தி வைக்க போறாளுங்களாமா. பாவம் அந்த கல்யாண மாப்பிள்ள, அவன் ஆயிரத்தி எட்டு கனவுல உட்காந்துட்டு இருக்கிறான். கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ.
அண்ணா நீங்க வேறண்ணா, அந்த பொண்ணுட்ட மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கிறாண்ணா. கல்யாணத்துல இவ ஏதாவது குழப்பம் பண்ணுனா அவங்க அக்கான்னு கூட வாக்க மாட்டான், வந்து வெட்டியே போடுவான்.
பாப்போம் பாப்போம் என்னத்த கழட்டுறாளுங்கன்னு.
மா, வீட்ல யாராவது இருக்கீங்களா?
மா வீட்டுல யாராவது இருக்கீங்களா?
அட, இந்த பிச்சைக்காரங்க தொல்லை தாங்க முடியல. வீட்ல யாரும் இல்லங்க. அக்கா, நம்மள பிச்சைக்காரங்க நினைச்சிட்டாங்கக்கா. பிச்சைக்காரங்க மாதிரி கூப்பிட்டீங்கன்னா பிச்சைக்காரங்க தான் நினைப்பாங்க. ஒழுங்கா கூப்பிடுறீ. எனக்கு வீட்ல யாராவது இருக்கீங்களா? நாங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்திருக்கோங்க. ஐயோ, அது பிச்சைக்காரனே எவ்வளவு பரவாயில்லையே, இந்த கும்பல் வேற வந்துருச்சா? வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. ஏக்கா, யாரா இருக்கும் இந்த பொண்ணு? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது இந்த பொண்ணு நம்ம பார்க்கவே இல்லையே. ஏ, சொந்தக்கார பொண்ணா இருக்கு போதுரி, கேளு முதல்ல. Hi, hello. ஏமா பொண்ணு, நாங்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்திருக்கிறோம். இங்க பொண்ணு பார்த்துட்டு போனோமே, அந்த பொண்ணு அவங்க அப்பா இருக்காங்களா? ஆண்டி, நீங்க என்னதான் பொண்ணு பார்த்துட்டே போறீங்க. ஏண்டி, நம்ம அன்னைக்கு சொன்ன மாதிரி பொண்ணு மூக்கு சுத்தமா சரியில்லை. இந்த அழகு பெத்த பொண்ணை பார்க்க தான் நம்ம அங்க கார் பிடிச்சி வந்தமாக்கும். கருமம் கன்றாவி. ஏக்கா, இந்த பொண்ணோட ட்ரெஸ் பாருக்கா. இந்த பொண்ணு இருக்கிற இருப்புக்கு muppatha ஊருக்கு போய் மாட்டுக்கு எங்கக்கா சாணியெல்லாம் போகுது. அவங்க அம்மாவும் இவளும் பகல் கனவு தான் காண்றாங்க. இது என்ன Dress?
ஏக்கா நான் தான் மாடர்ன் ட்ரெஸ்ஸுனா இந்த பொண்ணு அதுக்கு மேலே மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கு. சூப்பரா இருக்குக்கா.
கையும் காலையும் வச்சிட்டு கம்முனு நெடுவாளி, கோவப்படுத்தாத.
உண்மையே சொல்றேன், என்னை பார்த்தா உங்களுக்கு கோவப்படுத்துற மாதிரி இருக்குதுல்ல?
என்ன உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்க? அது ஒண்ணு இல்லம்மா, நீ எவ்வளவு அழகா இருக்கிற. அன்னைக்கு மேக்கப்ல பாக்கும்போது கொஞ்சம் சுமாரா தான் இருந்த, இன்னைக்கு எவ்வளவு பேரழகு. ஏன் நீங்களும் நிதானத்துல இருக்கீங்களா, இல்ல பசி மயக்கத்துல காதடிச்சு போய் நிக்கிறீங்களா? கண்ணை திறந்து நல்லா பாருங்க, அவ்வளவு பார்க்க முடியாது, கேவலமா இருக்கிறா அவ்வளவு ட்ரெஸ்ஸும். நான் அழகுன்னு எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாரு.
ம், இது வேறயா? ஆமா, எங்கம்மா உங்க அப்பா? ஆளையவே காணோம். எங்க அப்பாவா கடைக்கு போயிட்டாரு ஆண்டி. எல்லாரும் உட்காருங்க.
அம்மா, இந்த நாய் ரொம்ப அழகா இருக்கே, எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
<laughs> இந்த நாய் நான் வாங்கல, என் பாய் ஃப்ரெண்ட் கிஃப்டா கொடுத்தான். <laughs> இது வேறயா? சூப்பரே பொண்ணு, செம சூப்பர். பாய் ஃப்ரெண்ட் கொடுத்தானம்ல. ஐயோ மானம் போகுது. ஆண்டி நீங்க உட்காருங்க, அப்பா வந்து பேசிக்கலாம்.
என்ன ஆன்ட்டியா? நீ வேறம்மா, நானும் உன்னோட வயசு தான், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலையா? உங்களை பார்த்தா கிழவி மாதிரி இருக்கீங்க, எதுக்கு பொய் சொல்றீங்க ஆண்டி?
ஏ குஷ்பக்கா, உனக்கு என்ன சிரிப்பா? என்னைய போய் ஆண்டின்னு சொல்லிட்டாளே. ஓ கடவுளே, என் முப்பத்தக்கா, இவளை மட்டும் தம்பிக்கு நீ கல்யாணம் பண்ணி வச்ச நீ செத்த.
சரிம்மா, கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஒண்ணுமே சொல்லல நீங்க. ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையே பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லல, அதுக்குள்ள எப்படிங்க கல்யாண வேலைய ஆரம்பிப்பாங்க? என்னது மாப்பிள்ளை உனக்கு பிடிக்கலையா? மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கற. நான் பேசிட்டு இருக்கிறவங்க கூட எல்லாம் கல்யாணம் பண்ணணும்னா பத்து கல்யாணம் பண்ணிருக்கணும் நேரம். என்னம்மா சொல்ற? இப்படி சொல்ற? உமா, இவ சரியான பொம்பளையா இருப்பா போலடி. இப்பவே இந்த வாய் பேசுறாளே, இவள கல்யாணம் பண்ணி வச்சோம்னா என்ன வாய் பேசுவா? ஏக்கா, muppatha அம்மாவும் முப்பாத்தாலும் ஓவரா ஆடுனாங்கல்ல பெரிய இடம் கிடைச்சிருச்சுன்னு. இப்ப பாருக்கா இவளுங்களுக்கு ஆப்பு வைக்கிறத. உங்க தம்பிட்ட சும்மா பேசிதான் பார்த்தேன். உங்க தம்பி பேசுறதுக்கு எனக்கும் செட்டே ஆகாது. என்னம்மா இப்படி சொல்ற? கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம பேசிட்டு இருக்கற. பொறுப்பே இல்லாம பேசுறேனா? உங்க தம்பி எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, அவரை எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? ஏ உமா, கரெக்டா சொல்லிட்டாடி இந்த பொண்ணு. ஏக்கா, அவ தம்பியை எனக்கே பிடிக்கல, இந்த புள்ளைக்கு எப்படி பிடிக்க போகுது? இந்த தம்பியை பார்த்து சொன்ன ஒரே பொண்ணு நீதான். உங்க தம்பிக்கு இருக்கிற டேஸ்ட்டுக்கும் எனக்கும் சுத்தமா செட்டே ஆகாது. உங்க தம்பிக்கு பச்சை கலர் தான் பிடிக்குமா? பச்சையெல்லாம் ஒரு கலரா? ஏமா இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா நீ கல்யாணம் வேண்டாங்கற? ஏங்க, அவருக்கு கமல் பிடிக்குங்கிறாரு, பச்சை கலர் பிடிக்குங்கிறாரு, இட்லி தோசை தான் பிடிக்குங்கிறாரு. இப்படியெல்லாம் யாராவது சொல்றவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அப்புறம் யாரையுமா நீ கல்யாணம் பண்ணிக்குவ? லேட்டஸ்ட் ட்ரெண்ட்லயே அவர் இல்லங்க. அவருக்கு ட்ரெண்ட்னா என்னன்னே தெரியல. யாராவது பசங்க பச்சை கலர் பிடிக்கும்னு சொல்வாங்களா? எல்லாரும் Black ஒயிட்னு சொல்வாங்க. அப்படி சொல்ற ஆளை தான் எனக்கு பிடிக்கும். உமா சரியான மெண்டலா இருப்பா போலடி. இவளையெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோ, அவளை தாண்டி இந்த பூவு தூக்குல தொங்க வேண்டிதான். ஏக்கா, பெரிய இடம் பெரிய இடம் கேட்டாங்கல்ல, பெரிய இடம் இப்படிதான் இருக்கும் போல. என்னம்மா இப்படி சொல்ற? என் தம்பி மணிக்கணக்கா பேசிட்டு உன்னையே நினைச்சிட்டு இருக்கான். இப்ப நீ என்னம்மா இப்படி சொல்ற? அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? ஆயிரம் பேர் என் அழகுல மயங்கி என் பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. சுத்துறவங்க எல்லாத்தையுமே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பாத்தி அடி கொழுப்ப, இவ பின்னாடி ஆயிரம் பேரை சுத்துறாங்களாம். ஏய் muppatha எந்திரிச்சிட்டாடி, கோவப்பட்டு கத்த போறா. இந்த பொண்ணு சோலி முடிஞ்சிச்சு. ஏக்கா, muppatha கோவப்பட்டானா அவ்வளவுதான், அவ வாயிலிருந்து என்ன வரும்னே தெரியாது. பாவம் இந்த பொண்ணு.
முப்பாத்தாக்கா, நீ கோவமெல்லாம் படாத.
ஏமா நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ பொண்ணு பார்க்க வந்த பத்தியா? எங்களை சொல்லணுமாக்கோ? மரியாதையா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கிற. பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் எதுக்குங்க?
ஆ, உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அன்னைக்கு வந்த செலவு.
பொண்ணு பார்க்க வந்ததுக்கு பதினஞ்சாயிரமா? உமா, அவ என்கிட்ட பதினோராயிரம் தாண்டி சொன்னா, இப்ப என்ன பதினஞ்சாயிரங்கிறா?
ம், நாலாயிரம் வட்டி. நீங்க பேசிட்டு இருந்தது இவ்வளவு நேரம் எனக்கு கேட்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களாக்கோ? நல்லாவே கேக்குது. இதுக்கா உங்களை கூட்டிட்டு வந்தா நல்லா நாலு வாரத்தை அந்த பிள்ளை பார்த்து கேட்காம நீங்களே உங்களுக்குள்ள குசு பேசிட்டு இருக்கிறீங்க.
ஆமாமா, பொண்ணு பார்க்க வந்த செலவு பதினஞ்சாயிரத்தை எடுத்து வைமா. பைத்தியமா உங்களுக்கு? உங்களை யார் பொண்ணு பார்க்க வர சொன்னது?
எங்களை யார் பொண்ணு பார்க்க வர சொன்னது? நீங்க தான் சொன்னீங்க. இப்ப என்ன மாத்தி பேசுறீங்க?
நாங்க எங்க சொன்னோம்? புரோக்கர் சொன்னாப்ல. புரோக்கர்ட்ட போய் கேளுங்க.
ஏக்கா, இவ கொடாக்கண்டியா இருப்பா போலக்கா.
என்கிட்ட இதெல்லாம் நடக்காதாக்கோ. எனக்கு அதெல்லாம் தெரியாது. பொண்ணு பார்க்க வந்த செலவு பதினஞ்சாயிரத்தை எடுத்து வை, திரும்பி பார்க்க நாங்க போறோம்.
நீங்க பொண்ணு பார்க்க வர்றீங்கன்னு நான் புதுசா ஒரு புடவை எடுத்தேன், பிளவுஸ் தச்சேன், வளையல் வாங்கினேன், ஹேர் பின் எல்லாம் வாங்கினேன். பத்தாததுக்கு நீங்க டீ காபி குடிச்சிட்டு போனீங்க, சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு செலவு. முதல் இருபதாயிரத்தை எடுத்து வைங்க, அதுல இருந்து பதினஞ்சாயிரத்தை உங்களுக்கு நான் திருப்பி தரேன். உமா, இவ கரெக்டா கேக்குறாடி. muppatha வெடானா இவ பொடாவா இருக்காடி. ஏக்கா, இவ்வளவு நாள் வரைக்கும் muppatha தான் வாயின்னு நினைச்சோம். முப்பாத்தாலேயே முழுங்குற மாதிரி ஒருத்தி பேசுறா பாருக்கா. இந்த வீடு தேடி வந்து மிரட்ட வேலையெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காதீங்க. ஒரு வார்த்தை சொன்னா போலீஸ்ல உள்ள வச்சிருவாங்க. மரியாதை கிளம்புங்க.
போலீஸ்னு சொன்னா நான் பயந்துருவனா? கூப்பிடுன்ற போலீஸ, நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்ற போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு விடுற போலீஸ் கிடையாது. அடி அடி அடிச்சு இப்ப இருபதாயிரத்தை வாங்கி கொடுக்குற போலீஸாக்கும்.
எதுக்குமா கோவப்படுற? ஏதோ கோவப்பட்டு பேசிட்ட, இதுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன் போவியா? பேசாம விடுமா, நான் சத்தமில்லாம கிளம்பி போறோம். இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாத, சரியா? நீ நல்ல பொண்ணு, நான் வரேம்மா.
ஏக்கா குஷ்பாக்கா, இந்த முப்பாத்தக்கா எனக்கா இப்படி மாறிடுச்சு?
ஏய், இவ என்னடி இப்படி பேசிட்டு போறா? ஹம், நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறது எப்படின்னு முப்பாத்தட்டு இருந்து தான் கத்துக்கணும் போல.
அட பேசிட்டு நிக்க வாங்க போலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னும்னா அந்த பொண்ணு கோவப்பட்டு போதாக்கோ.
பாருங்க என் கொழுப்ப, இவ இப்படி மாறிட்டா.